கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஒரு மேலாளருக்கு வண்டியோட்டும் சாரதி வேண்டியிருந்தது. அநேகர் அவருக்கு முன் கொண்டு வரப்பட்டார்கள். மேலாளர் அவர்களை பரீட்சிக்க தொடங்கினார். யாரை தேர்வு செய்வது என்பதில் மிகவும் கவனமாய் மிகவும் கவனமாய் சில காரியங்களை செய்தார். ஒரு ஆபத்தான செங்குத்தில் நீ எவ்வளவு சமீபத்தில் வண்டியை கொண்டு செல்வாய் என்று ஒருவனிடம் கேட்டார். அவன் கூறினான், நான் ஒரு அடி சமீபம் வரை வண்டியை தைரியமாய் ஓட்டி செல்வேன் என்றான். இரண்டாவது ஒரு நபரிடம் கேட்டான். அவர் சொன்னார், ஒரு அங்குல சமீபம் வரை ஓட்டுவேன் என்றான். இறுதியில் ஒருவன், ஐயா, நான் அந்த பக்கமே போக மாட்டேன் என்றான். அதை கேட்ட அந்த மேலாளர், எனக்கு வேண்டிய சாரதி நீயே என்று சொல்லி அந்த மூன்றாம் நபரையே தேர்வு செய்தார். தேவ ஜனமே, இன்றைக்கும் வாலிபர்கள் விசேஷமாய் இப்படித்தான் இருக்கிறார்கள். பாவம் என்று தெரிந்தும் நான் போய்தான் பார்க்கிறேன் என்று அநேகருக்கு தைரியம். நான் விழுந்து விட மாட்டேன், என்னால் அந்த பாவத்தை மேற்கொள்ள முடியும், உலகத்தில் சந்தோஷமாய் இருந்தாலும் நான் சில காரியத்தில் ஆண்டவருக்காக நிற்க முடியும் என்று அநேக தைரியமான காரியங்களை சொல்லுகிறார்கள். ஆனால் வேதம் நமக்கு அறிவுறுத்துகிறது என்ன தெரியுமா? ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம், பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள். ஆம் தேவ ஜனமே, இன்றைக்கும் சில காரியங்கள் பிரச்சனைகளை உண்டாக்கும் என்று தெரிந்தும் பார்த்து கொள்ளலாம் என்று சமரசம் ஆகாதிருங்கள். அல்லது ஒரு சில நபரோடு நாம் இணையும் போது நம் பரிசுத்தம் பாழாகிவிடும், நம் ஆண்டவருக்காக இருக்கிற பக்தி வைராக்கியம் குறைந்து விடும், ஆண்டவரோடு உள்ள உறவு துண்டிக்கப்பட்டு விடும் என்று அறிந்திருப்பீர்கள் என்றால் அவர்களோடு சேராமல் இருப்பது நலம். அதை விட்டுவிட்டு, இல்லை, நான் அவர்களோடு சேர்ந்தாலும் கூட ஒரு அளவில் நான் வைத்துக் கொள்வேன் என்று நீங்கள் ஒருபோதும் அப்படி முடிவு செய்யாதிருங்கள். தேவ ஜனமே, வேதம் தெளிவாய் எச்சரிக்கிறது. பொல்லாங்கு என்று தெரிந்துவிட்டால் அதை விட்டு விலகுவதுதான் புத்திசாலித்தனம். ஆனால் இன்றைக்கு அநேக வாலிபர்களாகட்டும், ஸ்திரீகளாகட்டும், புருஷர்களாகட்டும் பொல்லாங்காய் தோன்றுகிறது தெரிந்தாலும் அதிகம் எடுத்துக்கொண்டால் தானே பிரச்சனை. பொல்லாங்காய் தோன்றினாலும் ஓரளவுக்கு நாம் வைத்துக் கொள்ளலாம் என்று அநேகர் அந்த உலகத்தின் காரியங்களுக்கு கை கொடுத்து பரலோக ஆசிர்வாதங்களை இழந்து விடுகிறார்கள். இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, ஒரு சில காரியங்கள், ஒருவேளை நான் இப்பொழுது உங்களோடு பேசிக் கொண்டிருக்கும் போதே ஆண்டவர் ஒரு சில காரியங்களை நினைவுபடுத்தலாம். இது பொல்லாங்கு, இதை விட்டுவிடு என்று ஆண்டவர் சொல்லலாம். அப்படிப்பட்ட காரியங்களை தயவு செய்து விட்டு விடுங்கள். ஏனென்றால் அது உங்களை ஆண்டவரை விட்டு பிரித்து விடும்.
அது ஆண்டவர் உங்களுக்கான வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை இழக்க செய்துவிடும். எல்லாவற்றுக்கும் மேலாக அவர் ஆண்டவர் எதற்காக உங்களுக்கு முன்னே போய் பரலோகத்தில் உங்களுக்காக ஸ்தலங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறாரோ அதையே கூட இழக்க செய்துவிடும். ஆகவே மிகவும் ஜாக்கிரதையாயிருந்து பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலக உங்களை அர்ப்பணியுங்கள். நன்மையானவைகளை பிடித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவரை பிடித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவரை தவிர வேற எதையும் பெரியது என்று எண்ணி அதற்கு அதிகமான காரியங்களை தயவு செய்து செய்யாதிருங்கள். ஏனென்றால் நீங்கள் எவ்வளவோ செய்தாலும் காயம் உங்களுக்குத்தான். பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் இன்றைக்கே விட்டு விலக முடிவு செய்யுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.